வணக்கம். கடந்த 28/6/2024 தீபக் பாண்டியன் அவர்களுடைய இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்ட தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் மற்றும் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாக அமைப்புகள் 60க்கும் மேற்பட்ட அமைப்புகள் மீது திருநெல்வேலி காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களுடைய உத்தரவின்படி அங்கு வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க 100க்கும் மேற்பட்டவர்கள் மீது. இது வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு இடையே பெரும் ஒரு கொந்தளிப்பாகவும், இப்பொழுது தமிழகத்தில் ஆட்சி செய்து கொண்டிருக்கும் திமுக அரசு மீதும் ஒரு மனக்கசப்பற்ற நிகழ்வாகவும் வேதனை அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும், திமுக அரசு தேவேந்திரகுல வேளாளர் மக்களை வஞ்சிக்கும் விதமாகவுமே இது நடந்து கொண்டிருப்பதாக தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து கருதப்படுகின்றனர். அதன் அடிப்படையில் தேவேந்திர சேனா நிறுவனத்தினுடைய நிறுவன தலைவர் திரு சேகர் IRS அவர்கள் திரு முதலமைச்சர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு அவர் பார்வைக்கு செல்வதற்காக அனுப்பி வைத்திருக்கிறாங்க. சிஎம் செல்லுக்கும் வந்து அனுப்பி வைத்திருக்கிறாங்க. இது வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் மீது பொய்யான வழக்குகளை வந்து பதிவு செய்து திமுக அரசு மீது தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் ஒரு வெறுப்பை சுமத்துவது போல இன்றைய நிகழ்வுகள் வந்து நடந்து கொண்டிருக்கின்றது. இதனை கருத்தில் கொண்டு தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் மீது அந்த போடப்பட்டுள்ள பொய்யான வழக்குகளை நீக்கி அவர்களுடைய வாகனத்தையும் அவர்களையும் விடுவிக்கப்பட வேண்டும். முதலமைச்சர் அவர்கள் வந்து இதை வந்து கருத்தில் கொண்டு நீங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்பதற்காக அனுப்பி வைத்திருக்கிறாங்க. அதை போல அகில இந்திய தேவேந்திரகுல வேளாளர் முன்னேற்றச் சங்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடியவரும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவருமாக இருக்கக்கூடிய திரு பெ. ஜான் பாண்டியன் அவர்களும் வந்து முதலமைச்சர் பார்வைக்கு வந்து அனுப்பியிருக்கிறாங்க. இதை வந்து தயவு கூர்ந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் மீது இந்த போடப்பட்டுள்ள இந்த வழக்கை தள்ளுபடி செய்து அவர்களை வந்து விடுவிக்கப்படணும். ஏண்டா தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து ஒரு இறப்புக்குத்தான் சென்றிருந்தாங்க. அவர்கள் வந்து அரசு கொடுத்த அந்த உத்தரவின் பேரில் தான் அந்த ஊர்வலத்தில் வந்து கலந்து கொண்டிருந்தாங்க. அது வந்து அந்த ஊர்வலத்துக்கு அனுமதி கொடுக்கவில்லை என்றாலும் அதை கலந்து கொள்ள மாட்டாங்க. அதற்காக வந்து நீங்கள் எல்லாரும் மேலேயும் வந்து அது 60க்கும் மேற்பட்ட தேவேந்திரகுல வேளாளர் அமைப்புகள் மீது வந்து நீங்கள் இந்த பதியப்பட்ட வழக்குகள் வந்து இந்த சமூகத்தை வந்து நீங்கள் ஒடுக்கு விதமாகவும் வந்து எப்படியாச்சும் இந்த மக்களை வந்து பழிவாங்கும் விதமாக வந்து இங்கே நடப்பது போல் அரங்கேறி கொண்டிருக்கின்றது. அதை வந்து கருத்தில் கொண்டு நீங்கள் வந்து அதை நீங்கள் முதலமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து இதை கூர்ந்து கவனித்து இந்த வழக்கிலிருந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களை விடுவிக்கப்பட வேண்டும் என்பதற்காக வந்து தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் திரு ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து முதலமைச்சர் அவர்களுக்கு வந்து வேண்டுகோள் வச்சிருக்கிறாங்க. அதே போல் தேவேந்திரகுல வேளாளர் அமைப்புகள், தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாகவும் தமிழக அரசு மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு வேண்டுகோள் வைக்கிறாங்க. தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு வந்து தொடர்ந்து வந்து 240க்கும் மேற்பட்ட கொலைகள் வந்து நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த கொலைகளையும் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் மீது பலவிதமான வழக்குகள் வந்து பொய்யான வழக்குகள் வந்து பதியப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதை வந்து நீங்கள் வந்து தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்பதை மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு வேண்டுகோள் வைக்கப்படுகின்றது. IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.